ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம டீசல் filter service பண்ண போகிறோம், filter மாற்ற போகிறோம். பாருங்கள் எப்படி கழட்டுறதுன்னு. இப்போ இப்படி 12-13 ஸ்பேனர் எடுத்து இப்படி நம்ம கழட்டுறோம். இப்போது ஒரு சட்டி ஒன்று வச்சு டீசல் பிடிக்கணும். சட்டி எடுங்க. இப்படி வச்சு நம்ம கழட்டும் போது ஃப்ரெண்ட்ஸ் டீசலே வேஸ்ட் ஆகாது. இப்போ நாம் இப்படி கழட்டி இந்த இதை எடுத்தோம்னா ஃபில்டரை இப்படி இப்போ நம்ம இப்படி எடுத்து டீசலை இதில் ஊற்றிடுறோம். இப்போ உள்ள ஒரு ஃபில்டர் இருக்கும், இதை எடுத்து நாம் இப்படி புழிஞ்சு விடணும். அடுத்தது அடுத்த ஃபில்டரை இப்போ நம்ம கழட்டுறோம். இது அதே மெத்தேடு தான். டீசல் எடுத்து கீழே வச்சுருங்க. இப்போ அடுத்ததாக இந்த ஃபில்டரை நல்லா க்ளீன் பண்ணணும். உள்ளே டஸ்ட் இருக்குது பார்த்தீங்களா, உள்ள அழுக்கான டஸ்ட் இருக்குது, அதையெல்லாம் எடுத்துடணும். இது அதே மாதிரி தான் உள்ள அழுக்கான டஸ்ட் இருக்குது. இப்போ இதைய டீசலில் வச்சு க்ளீன் பண்ணணும்.
அம்மா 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 போமா.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இப்படி நீட்டாக துடைக்கணும்.
I coming.
இப்படி தொடச்சிடணும். சுத்தமாக ஒரு பொட்டு அழுக்கு இருக்கக்கூடாது. அடுத்ததாக இன்னொரு filter clean பண்ணுறோம். அடுத்ததாக இது ரெண்டும் கொஞ்சம் நேரம் ட்ரையில் வைக்கணும். அடுத்ததாக இங்கே
ஹலோ.
இருக்குதாடா?
பின் எடுத்துக்கோங்க.
ஹலோ, இதில் ஒரு லப்பர் ஓரிங் இருக்குது, இதை எடுக்கணும்.
பின்னு வச்சு
இந்த ஓரிங்கு ஒரு சர்வீஸ் கொடுக்க இந்த ஓரிங்கு மாற்றணும். அடுத்ததாக இந்த ஃபில்டர்லேயும் ஒரு ஓரிங் வரும். இப்போ நம்ம ரெண்டு ஓரிங்கும் எடுத்தாச்சு. சுத்தமாக இதை க்ளீன் பண்ணணும். அப்புறம் பார்த்துக்குங்க, இந்த மாதிரி ஃபில்டர் எடுத்து, இந்த ஃபில்ட்ரு வந்து போஸ் கம்பெனி, இது போஸ் கம்பெனியோட ஃபில்ட்ரு. இந்த மாதிரி ஃபில்டரில் ஒவ்வொரு ஓரிங் வரும். கரெக்டாக இதில் சீட்டிங்காக உட்கார வைக்கணும், இல்லைன்னா டீசல் லீக்கேஜ் ஆகும். ஒரு ஓரிங் சீட்டிங்காக உட்கார வச்சாச்சு. இப்போ நாம் எடுக்கிறது அட்டை filter. இதில் நம்மளுக்கு ரெண்டு விதமான filter இருக்குது. இது வந்து அட்டை filter, இது போஸ் கம்பெனி, இது நூல் filter.
நம்ம பிரித்து பார்க்கலாம்.
இப்போ வந்து அடுத்ததாக ஒரு இன்னொரு இதில் நம்ம உட்கார வைக்கிறோம்.
அப்பா, ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இங்க வாங்க எங்க வீட்டுல. ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இங்க வாங்க எங்க வீட்டுல.
இப்போ இந்த அட்டை filter எடுத்து இந்த ஃபில்டரில் இப்படி போடணும். அடுத்ததாக நூல் filter எடுத்து அடுத்த ஃபில்டரில் போடுறோம். இது இப்படி இருக்குதுங்களா? இப்போ நாம் இதை வந்து இதில் நாம் இப்போ போடுறோம். போட்டாச்சு. இப்போ நம்ம இதை வச்சு இதில் நம்ம டைட் பண்ணுறோம். அடுத்ததாக இன்னொரு filter இதே மாதிரி செட் பண்ணுறோம். இப்போ இதில் நாம் லெவல் டைட் வைக்கணும்.
அப்பா, என்னங்கப்பா வந்தீங்க?
இது எதுக்காக இப்போ மாற்றுறோம்னா, வண்டியோட பிக்கப் கம்மியாக இருக்கிறதுக்கு. டீசல் அடப்பு இருந்தால் இந்த மாதிரி filter போட்டுட்டோம்னா, ஃபில்டரில் அழுக்கு இருக்கிறனால நம்ம வெளியே எடுத்துகிட்டு புது filter change பண்ணியிருக்கிறோம். இப்போ நம்ம இதுக்கு லிஃப்ட் பண்ணுறோம். டீசல் கேதர் பண்ணுறதுக்காக லிஃப்ட் பண்ணுறோம். இப்போ டீசல் புல் பண்ணி விட்டு வண்டியை ஸ்டார்ட் பண்ணால் ஸ்டார்ட் ஆகும். நல்லா கொஞ்சம் வண்டி ஃப்ரீயாக போகும். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அவ்வளோதான், நம்ம வீடியோ முடிஞ்சுது.